ஓம் கணேசாய நமக. பணி வளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாத பலன்கள் ரிஷப ராசியிலே பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றி கொஞ்சம் சுருக்கமாக பார்க்கலாம். உங்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசி நாதன் ஏழு பன்னெண்டு கூறியவனோடு சேர்க்கைப்பட்டு ஒன்பதாம் இடத்தில் பாக்கியத்தில் இருக்கின்றார். இது ஒன்றே உங்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு பெரிய வரவேற்பு, ஒரு பெரிய யோகத்தை கொண்டு வந்து சேர்க்கின்ற மாதமாக அமைந்திருக்கின்றது. கிட்டத்தட்ட எல்லா கிரகங்களுக்குமே உங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு. குறிப்பாக அரசு சம்பந்தப்பட்ட விவகாரங்கள் உங்களுக்கு முழுக்க முழுக்க வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கின்ற கட்டம். ஒரே ஒரு குறை என்ன அப்படின்னு சொன்னால், ரிஷபராசியிலே பிறந்தவாளுக்கு ஐந்தாம் இடத்துல கேது என்ற கிரகம் இருக்கிறது. அது கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ஆண்டுகளுக்கு இருக்கும். அவர் அந்த இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே பிள்ளைகளால் செலவுகள் ஏற்படத்தான் செய்யும். செலவுகள், சிரமங்கள், பிள்ளைகளோடு சண்டை சச்சரவுகள், அதே போல பூர்வ புண்ணிய வகையிலே குழப்பங்கள், பங்குபாக பிரச்சனைகள், இவைகள் வந்து இருக்கத்தான் செய்யும். இது வந்து அது பின்ன பார்ப்போம். சில பேருக்கு வயிற்று கோளாறுகள், அதே போல் செவி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கழுத்து சம்பந்தப்பட்டதில் பிரச்சனைகள், இவைகள் வந்து ரிஷபராசியிலே பிறந்தவர்களுக்கு இது வந்து அப்பப்ப வந்து வந்து சரியாகி கொண்டே வரும். இனி வந்து நம்ம வரிசையாக பார்க்கலாம். ராசி நாதனாகிய சுக்கிரன் பாக்கியத்திலே சென்று இருக்கின்றார். வீடு கொடுத்த அந்த பாக்கியநாதன் பத்தாம் இடத்திலே ஆட்சி மூலத்திரிகோணமாக அரசு அதிகாரியான சூரியனோடு சம்பந்தப்பட்டிருக்கின்றார். ரெண்டு ஐந்துக்கு அதிபதியாகிய புதனோடும் சம்பந்தப்பட்டிருக்கின்றார் சனி. ஆக வானமண்டலத்திலே உங்களுடைய கிரக கூட்டங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், உங்களுடைய வீடு ரெண்டு மூணு நாலு சுத்தமாக இருக்கு. ஐந்தாம் இடத்துல கேது, ஆறாம் இடத்துல சந்திரன், ஒன்பதாம் இடத்துல செவ்வாயும் சுக்கிரனும், பத்தாம் இடத்துல சூரியன் புதன் சனி, பதினொன்றாம் இடத்துல ராகு, பன்னிரெண்டாம் இடத்துல குரு. இந்த மாதிரி அமைப்பு. இப்போ ஐந்தில் உள்ள கேதை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ராசிநாதன் ஒன்பதாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே தொட்டது தொலங்கும் விளங்கும் விருத்தியாகும். பொதுவாக ரிஷபராசி நேயர்களுக்கு எட்டாம் இடத்து சனியை தாண்டியும் கூட கழிஞ்ச மூன்று வருஷமாக பெருசா ஒன்றும் சாதிக்க முடியவில்லை.
இப்பொழுது என்ன சாதிச்சிட போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், ராசி நாயகன் சுக்கிரன், அதான் கதாநாயகன், உங்களுடைய தலைவர், அவர் வந்து மகரத்தில் இருக்கிறார். பாக்கியத்தில் இருக்கிறது வந்து ஒரு பெரும் புகழை கொண்டு வந்து சேர்க்கின்ற ஒரு கட்டம். பெரிய மனுஷால் தொடர்புகளெல்லாம் வலுக்கும். சாதாரணமாக இருக்கக்கூடிய உங்களுக்கு கூட ஒரு பெரிய மனுஷன் தொடர்பு வந்து சேரும். அது ஆணாகவும் இருக்கலாம், பெண்ணாகவும் இருக்கலாம், வந்து சேரும். ஏழு பன்னெண்டு கூடையவன் செவ்வாயாகி அவர் உச்சம் பெற்று அந்த சுக்கிரனோடு சேர்ந்திருக்கின்ற காரணத்தினால, அதோடு வீடு கொடுத்தவன் பத்தாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால, அரசு துறையிலே உள்ள ஒரு அதிகமான ஒரு அதிகார வரம்பிலே இருக்கக்கூடிய ஒரு பெண் அதிகாரி உங்களுக்கு நட்பாக வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த அதிகாரி மூலமாக உங்களுக்கு சகலமும் வெற்றி வந்து சேரக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பு இந்த மாதம் அமைந்திருக்கின்றது. அது சந்திக்கிறதே ஒரு பெரிய வாய்ப்பு தானே. ஏதோ ஒரு காரணத்தை முன்னிட்டு உங்களை வந்து சந்திக்கலாம். தூர தேசத்திலிருந்து நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய காலகட்டம். கடல் கடந்து கூட உங்களுக்கு திடீரென்று ஒரு வருமானத்தை வந்து சேர்க்கும். அப்படிப்பட்டதாக ராசி நாயகன் பாக்கியத்திலே சர வீட்டில் இருக்கின்ற காரணத்தினால இப்படியெல்லாம் அமையும். ஆறுக்குடையவன் ஒன்பதாம் இடத்திலே இருக்கின்றான். அதே கிரகம்தான் ஆறுக்குடையவன். இந்த பெண் அதிகாரியோடு நீங்கள் கொள்ளக்கூடிய நட்பு தூய்மையானதாக வைத்துக் கொள்ளுங்கள். இந்த இடத்துல சபலத்தை கொண்டு வந்துடக்கூடாது. செவ்வாய் கூட இருக்கிறான். பொதுவாக உங்களுக்கு என்ன எண்ணம், இவ்வளவு தூரம் நமக்கு உதவி செய்கிறாங்க, அப்ப நம்மளை விரும்புகிறாங்களோ அப்படிங்கிற ஒரு சபலம் உண்டாகலாம். அதுக்குள்ள நீங்க நுழைய வேண்டாம். அது அப்படி அவங்க விரும்புனாங்கன்னா அவங்க சொல்லட்டும், நீங்க எதுக்கு சொல்ல போறீங்க? அப்படி விட்டு விடுங்கள். அந்த ஆறுக்குடையவன் ஒன்பதுல உட்கார்ந்துருக்கானே, அவன் ஒண்ணு குடையவன் தான், அதே அதே கிரகம் ஆறு குடையவனாகவும் இருக்கணும். உங்களுக்கு நீங்களே முட்டுக்கட்டையா போயிடக்கூடாது. வருகின்ற ஒரு பாக்கியத்தை தடு நீங்களே தடுத்துடக்கூடாது. அதுக்காகத்தான் முன்கூட்டியே சொல்றேன். ரெண்டு ஐந்து கூடைய புதன் பத்தாம் இடத்திலே சூரியன் சனியோடு கூடியிருக்கின்றார். தன வசதி பெருகும். கிடைக்காதவங்க கிடைக்கும் போது தன வசதி பெருகத்தானே செய்யும். ஒரு கோடீஸ்வர வீட்டு பெண்ணோ அல்லங்கில் அரசு துறையிலே ஒரு அதிக உச்சபட்ச அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி, பெண் அதிகாரியோ உங்களுக்கு அமையும் பொழுது சகலமும் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு கட்டமாக அமையும். வருமானம் பெருகும். உங்களுக்கு தொழில்துறைக்கோ வியாபாரத்துறைக்கோ அவங்க ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாங்க.
ஐந்து கூடையவன் பத்தாம் இடத்திலே ஒரு பஞ்ச ஒரு பஞ்சமாதிபதி ஒரு கேந்திரத்தில் போய் இருப்பது ரொம்ப யோகம், சிறப்பு, யோக சிறப்புன்னு சொல்லலாம். ஐந்தாம் இடத்துல கேது அப்பப்போ கொஞ்சம் தடுமாற்றத்தை உண்டு செய்யும். பேசுறது கொஞ்சம் கவனமாக பேசணும், நாவடக்கத்தோடு பேசணும், மரியாதையோடு பேசணும். அப்படி நடந்து கொண்டால் போதும். ஆக அந்த புதன் நல்லபடியாக இருக்கின்றார். மூன்றுக்கு அதிபதி சந்திரன் ஆறாம் இடத்திலே இருக்கின்றார். ராகு சம்பந்தப்பட்டு ராகுவினுடைய சாரத்தில் இருக்கார். ராகு பதினொன்றாம் இடத்துல தான் இருக்கார். ஆகையினால எப்படி நீங்க உங்களுடைய மனம் போல் எல்லாருமே நடந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். மூன்று கூட நாரில் மறையலாம், மறைஞ்சா நல்லது. அதையும் கூட குரு என்பவர் பார்த்து கொண்டிருக்கார். பார்த்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால சகலமும் வெற்றியாகத்தான் இருக்கும். நாலுக்கு அதிபதி சூரியனோ பத்தாம் இடத்தில் இருக்கிறார். நாலாம் இடத்தை நோக்கி கொண்டிருக்கின்றான். அந்த வீட்டை ஐந்து கிரகங்கள் நோக்குகிறாங்க. சூரியன், செவ்வாய், புதன், வியாழன், சனி, ஐந்து பேர் நோக்குறாங்க. பெரிய அரசாளும் யோகம் வந்து சேரும். அல்லங்கில் புதையல், புதையலுக்கு ஒப்பான ஒரு யோகத்தை கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு காலகட்டம். புதையல்னா புதையல்னு நினைச்சிட வேண்டாம். ஒரு பெரிய யோகத்தை கொண்டு வந்து சேர்க்கின்ற ஒரு பெண் உங்களுக்கு நட்பாக அமையும் பொழுது இந்த மாதத்தில் அமைந்து விடுவார்கள். அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர ஆரம்பிக்கும். அதுவே ஒரு புதையல் போலத்தானே. அந்த மாதிரி கல்வி சிறப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கு. ரிஷபராசியிலே பிறந்த மாணவ மாணவிகள் இந்த மார்ச் மாசத்தில் எழுதக்கூடிய தேர்வுகள் அதிக மதிப்பெண்கள் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கின்றது. உங்களுக்கு நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிலே தேர்விலே மிகுந்த வெற்றியை முதல் தர ரேங்காக வரக்கூடிய ஒரு வாய்ப்பை கூட கொண்டு வரலாம். அப்படிப்பட்ட யோகம் இந்த மாதமாக அமைந்திருக்கின்றது. இந்த மாதத்திலாம் தேர்வும் வருகின்றது. பிளஸ் டூ தேர்வு எழுதக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் அமையும். நல்ல மார்க் வாங்கலாம். டாக்டர் படிக்கணுமா, இன்ஜினியர் படிக்கணுமா, என்ன மார்க் எதிர்பார்க்கிறீங்களோ எதிர்பார்த்ததை விட நல்ல மார்க்குகள் கிடைக்கப் பெறுவீர்கள். நீட்டு தேர்வுக்கு முதன்மையாக பெறக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமைந்துவிடும். நீட்டு தேர்வு எழுதுறவங்க இந்த மாதத்தில் நீட்டு தேர்வு வந்துச்சுன்னு சொன்னால் டாப் டென் வரிசையில் ஒன்றாம் நம்பர் ரெண்டாம் நம்பரில் வந்துடுவீங்க. நல்ல உயர்ந்த காலேஜ் அருமையாக கிடைக்கும். ஏழு பத்துக்கு ஏழு பன்னெண்டுக்குரியவன் செவ்வாய் உச்சம் பெற்று ஒன்பதாம் இடத்திலே சுக்கிரனோடு கூடியிருக்கின்றார். உங்களோடு தான் கூடியிருக்கிறாரு. வல்லமை பொருந்திய செவ்வாய் நட்பு மிகுந்த வரவேற்பையும் பலத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். தாம்பத்திய சுகம் ரொம்ப கிரிட்டிக்கலான முறையில் மேம்படும். வித்தியாசமான தாம்பத்தியம் எல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்வீங்க. மனைவிக்கு உங்களை ரொம்ப பிடிச்சு போயிடும். நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் எல்லாம் வந்து போவாங்க வீட்டுக்கு. குடும்பத்திலே நல்ல காரியங்கள்லாம் நடக்கத் தொடங்கும். பன்னெண்டுக்குரியவன் ஒன்பதிலே இருக்கின்ற காரணத்தினாலே தோப்பனார் வழி வகையினர்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகிவிடும்.
எட்டு பதினொன்றுக்கு அதிபதி கோவிந்த குருவாக இருக்கின்ற பன்னிரெண்டாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே ஆயுள் தீர்க்கம். எட்டாம் இடத்துல எட்டாம் எட்டை எட்டாம் இடத்துக்காரன் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். அதனால ஆயுளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. சில பேர் ரிஷபராசிலே வயது வந்தவர்கள் இருந்தால் கூட, ரொம்ப சிரமப்பட்டு இருந்தால் கூட இந்த மாசத்துல தெளிவடைந்து விடுவார்கள். வயது முதிர்ந்தோர்களுக்கு இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. கெட்ட பேரெல்லாம் விலகிவிடும். உங்கள் மீது பிராதி யாரும் கொடுத்துருந்தாங்கன்னா அதெல்லாம் புஷ்ஷாகி போயிடும். பதினொன்றுக்கு அதிபதி பன்னிரெண்டாம் இடத்திலே, பதினொன்றாம் இடத்துல ராகு, திடீர் அதிர்ஷ்டங்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஒன்பது பன்னிரெண்டு பத்துக்கு அதிபதி ஆகிய சனி பகவான், கேந்திர கோணத்துக்கு அதிபதி ஆகிய சனி யோகாதிபதி, அவர் பத்தாம் இடத்திலே ஆட்சி மூலத்திரிகோணமாக சூரியன் புதனோடு சம்பந்தப்பட்டிருக்கின்ற காரணத்தினாலே அரசு சம்பந்தப்பட்ட துறைகளில் உள்ளவங்களுக்கு அதில் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள்லாம் உங்களுக்கு வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும். வழக்குகள் தீர்த்து வைக்கப்படும். உங்களுக்கு வெற்றி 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 என்று அந்த செய்தி தான் உங்களுக்கு கிடைக்கும். பலமுனை மார்க்கமாக உங்களுக்கு எல்லா யோகங்களும் வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்பாக அமைந்திருக்கின்றது. இந்த மாதத்தை நழுவ விட்டு விடாதீர்கள். நல்லபடியாக பயன்படுத்தி முன்னேற்றம் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.